இந்த காங்கிரஸ் கட்சி கோட்டை விட்டு விட்டது. இந்த இவங்க இன்றைக்கி லேட்டாக போயிருக்காங்க, மனு போட்டிருக்காங்க ஹைகோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்கணும். இது வந்து சரியான நடைமுறையா என்பதை நீங்கள் விசாரித்து தடை போடுங்க, இல்லை சுப்ரீம் கோர்ட் அனுமதிங்க.
இது கண்டிப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க தேர்தலில்?
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணு பண்ணல வேறங்க, ஆட்சிக்கு வருவாங்களா வரலையான்றது வேற, அது அடுத்த விவாதம். நான் கேட்குறேன், குறைந்தபட்ச ஒரு அரசியல் நாகரிகம் ஒரு உச்சபட்ச பதவியில் இருப்பவருக்கு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அதுதான் கேள்வி. உங்களால் லாட்ஜு க்ளோஸ் பண்ணிட்டாங்க, கடைகள் வந்து அங்கே இருக்கிற இதை நம்பி வியாபாரம் மூன்று நாள் வியாபாரம் கெட்டு போச்சு. மூன்று நாள் மட்டும் இல்லை, அது நேற்றுலேருந்தே ரெடி ஆகிருக்கும், முடிஞ்சு போச்சு. அப்போ எதுக்காக இந்த தியானம்? நீங்கள் ஒரு பொதுமக்கள் பாதிக்கிற விஷயத்தை தலைவர்கள் செய்யக்கூடாது. அந்த இடத்த சுற்றி ரெண்டாயிரம் போலீஸ் இருக்குது. எங்கே தியான மண்டபத்தை சுற்றி கன்னியாகுமரி வெளியெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் போலீஸ், அதுக்கப்புறம் ஒரு ஆறாயிரம் போலீஸ் பயன்படுத்துகிறாங்க. நான்கு கட்ட பாதுகாப்பு கடல் வெளியில். முதல்ல நேவி, ஆறு போர்க்கப்பல்கள் வந்திருப்பதாக தகவல். அதில் இந்த தமிழ்நாட்டில் வந்து ஸ்பெஷல் கமாண்டோஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மார்கோஸ்ன்னு சொல்கிறாங்க, சி கமாண்டோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மார்கோஸ் பயிற்சி பெற்ற கமாண்டோக்கள் முப்பது பேர் வந்திருக்காங்க. ஆறு போர்க்கப்பல் அவங்க வந்து பாதுகாக்கிறாங்க. இது இல்லாமல் நம்ம coastal guard, marine police, Sandeep Mittal A D G P தலைமையில் ஒரு போலீஸ், லோக்கல் ஐஜி, இவ்வளோ பேர் வந்து பாதுகாப்பு கொடுத்து அங்கே எங்கள் கன்னியாகுமரி மக்கள் எப்படி நிம்மதி இழந்திருப்பார்கள்? கலெக்டர்கிட்ட திமுக மனு கொடுத்துருக்கு. அந்த கலெக்டர் ஸ்ரீதர் சொல்றாரு, அது தனிப்பட்ட விஷயங்கிறார், இது தேர்தலுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறார், அவங்க அனுமதி வாங்கல, இது தனிப்பட்ட விஷயங்கிறார். இது எத்தனை பெரிய மோசடி! இந்த கலெக்டர் வந்து தமிழக அரசு சும்மா விடுவாங்களா? நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு தேர்தல் நடைமுறை இருக்கும்போது அந்த மாவட்ட அதிகாரி இப்படிப்பட்ட விஷயங்களை நடக்கக்கூடாதுன்னு ஒரு தைரியமாக சொன்னால் அவர் கலெக்டர், அவர் பாவம் ஆந்திரா சேர்ந்தவர், அவருக்கு என்ன மிரட்டல் வந்து நமக்கு தெரியாது.
ஒன்இந்திய அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சில நாட்களுக்கு முன்னாடி நான் மனித பிறவியே அல்ல, பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் சொன்ன மோடி தற்போது கன்னியாகுமரி வந்திருக்காரு. விவேகானந்தர் மண்டபத்தில் மூணு நாள் தியானம் இருப்பதாக சொல்கிறாரு. ஆனால் அது வந்து தேர்தல் நடத்தை விதிமீறல். இன்னும் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு வந்து நாலு தேர்தல் நடக்கிற நிலையில் வாக்காளர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது முற்றிலுமான ஒரு அப்பட்டமான பட்டவர்த்தனமான, இதுக்கு மேலே வார்த்தையே இல்லை, உண்மையிலே ஒரு அத்துமீறல், தேர்தல் விதிமீறல். ஜூன் ஒன்றாம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடக்கப் போகிறது. ஐம்பத்தி ஏழு தொகுதிகள், அதில் அவர் போட்டியிடுகிற வாரணாசி தொகுதியும் அடக்கம்.
அடங்கு
இந்த இடைப்பட்ட இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் என்பது ஒரு மௌன விரதமாக இருக்க வேண்டியதுதான் அரசியல் கட்சிகளுக்கு இலக்கணம். அப்படிப்பட்ட சூழலில் இது வந்து திட்டமிட்டு அவர் வந்து அங்கே போய் உக்காரோட நோக்கம் என்ன? அவர் ரெண்டாம் தேதி உக்காரலாம், தவறு இல்லை. மூணாந்தேதி உட்காரலாம், தவறு இல்லை. மூணாந்தேதியிலேருந்து அவர் தியானத்திலே இருக்கலாம், தவறே கிடையாது, யாரும் குறை சொல்ல போகிறதில்ல. ஆனால் இந்த மாதிரியான வேலைகளில் இந்த காங்கிரஸ் கட்சி கோட்டை விட்டு விட்டது. இந்த இவங்க இன்றைக்கி லேட்டாக போயிருக்காங்க, மனு போட்டிருக்காங்க ஹைகோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்கணும். இது வந்து சரியான நடைமுறையா என்பதை நீங்கள் விசாரித்து தடை போடுங்க, இல்லை சுப்ரீம் கோர்ட் அனுமதிங்க. அப்போது எல்லா தலைவர்களும் போய் அந்தந்த இடத்துல ஒரு தியானம் பண்ணலாம், அது வந்து மீடியாவில் தொடர்ந்து ஒளிபரப்பலாம். இப்போ ஒரு ஒளிபரப்புறாங்களா இல்லைன்னு தெரில, ஏன்னா கடுமையான ஒரு விவாதம் வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை media not allowed, prime minister office issue பண்ணுற ஃபோட்டோ மட்டும் போடுங்கன்னு சொல்லாங்க. எதுவாக இருந்தாலும் பத்திரிகையில் பிரிண்டில் வந்துகிட்டே இருக்கும், மீடியாவில் வந்துட்டு இருக்கும். இது தவறான ஒரு வழிகாட்டுதல் முறை தான் பிரதமர் கையாளுறார்.
ஓகே, இது கண்டிப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க தேர்தலில்?
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணு பண்ணல வேறங்க, ஆட்சிக்கு வருவாங்களா வரலையான்றது வேறு, அது அடுத்த விவாதம். நான் கேட்குறேன், குறைந்தபட்ச ஒரு அரசியல் நாகரிகம் ஒரு உச்சபட்ச பதவியில் இருப்பவருக்கு இருக்கணுமா இருக்கக்கூடாதா, அதுதான் கேள்வி. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலாஸ்தலம், அதாவது நீங்கள் எது சொல்கிறீங்க, இந்தியாவில் ஒரு எடுத்துக்காட்டு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை.
டு கன்னியாகுமரி
கன்னியாகுமரியில் உலகம் முழுவதும் இருக்க சுற்றுலா பயணிகள் வந்து ரசிக்கிற ஒரு இடம். ஏன்னா சூரியன் அஸ்தமிக்கிற மறைகிற அந்த காட்சியை பார்க்கக்கூடிய ஒரு இடம். நீங்கள் காஷ்மீரில் கூட பல பிரச்சனைகள் இருக்குது, யாரும் போக மாட்டான். அங்கே இருக்கிற இதை விட நல்ல சுற்றுலா பிரதேசமாக இருந்தாலும் காஷ்மீரில் நிலவுகிற பிரச்சனைக்காக யாரும் போவதில்லை. இப்போ தான் ஏதோ போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது முழுமையாக இல்லை. அப்படி இருக்கிற போது கன்னியாகுமரியில் நீங்கள் திடீர்னு வந்தீங்கன்னா எல்லா லாட்ஜும் க்ளோஸ்ட், பொதுமக்கள் வரக்கூடாது, நாகர்கோயிலுக்கு அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு கட்டுப்பாடு, மீனவர்கள் ஒரு பார்ட்டு வந்து மீன் பிடிக்கக்கூடாதுன்னு கட்டுப்பாடு. அப்போது யோசித்து பாருங்கள், உங்களால் லாட்ஜு க்ளோஸ் பண்ணிட்டாங்க, கடைகள் வந்து அங்கே இருக்கிற இதை நம்பி வியாபாரங்கள் மூன்று நாள் வியாபாரம் கெட்டு போச்சு. மூன்று நாள் மட்டும் இல்லை, அது நேற்றுலேருந்தே ரெடியாக இருக்கும், முடிஞ்சு போச்சு. அப்போ எதுக்காக இந்த தியானம்? நீங்கள் ஒரு பொதுமக்கள் பாதிக்கிற விஷயத்தை தலைவர்கள் செய்யக்கூடாது. ஒரு இடத்துல போய் இப்போது தலைவர்களுக்கு பல்வேறு சுற்றுலா இடங்களை வந்து பார்க்க வேண்டும் ஆசை இருக்கலாம், ஆனால் அவங்க செக்யூரிட்டி ரீசனுக்காக அங்கெல்லாம் போனாங்கன்னா அங்கே இருக்கிற வியாபாரங்கள் கெட்டு போயிடும், மற்ற மக்கள் வந்து பார்ப்பது கெட்டு போயிடும். இதெல்லாம் வந்து உணரக்கூடிய தலைவர் தான் அவர். நீங்கள் இது மட்டும் இல்லை, இப்போ பாருங்கள், இந்த விவேகானந்தர் மண்டபத்தை சுற்றி என்னெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கார்கள். அந்த இடத்துல வந்து முதலும் ஃபேன் தான் இருக்கும், மின் விசிறிகள் மட்டும்தான் இருக்கும். ஏசி போட்டாச்சு, பக்கத்து ஒரு அறைக்கும் ஏசி போட்டாச்சு. அங்கே கிச்சனும் ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கே கிச்சனே கிடையாது, முதல் முறையாக அங்கே கிச்சன் ரெடி பண்ணுறாங்க. அவருக்கு உணவு தயாரிக்கணும், தண்ணி கண்டிப்பாக உணவு. அதுக்காக வந்து அந்தளவுக்கு வந்து பெருந்தன்மை இல்லை, இல்லை ஒரு கொடூர மனம் படைத்தவர்களாம் இல்லை தமிழ்நாட்டு மக்களோ இல்லை பத்திரிகையாளரோ. அங்கே நீங்கள் ரெடி பண்ணுறீங்க, அங்கே உங்களுக்கு பிரத்யேகமாக தயார் செய்ய வேண்டும், பாதுகாப்பு உச்சபட்சமாக கொடுக்க வேண்டிய அந்தஸ்தில் நீங்கள் இருக்கிறீங்க. ஸோ உங்களை சுற்றி அந்த இடத்த சுற்றி ரெண்டாயிரம் போலீஸ் இருக்குது. எங்கே? தியான மண்டபத்தை சுற்றி.
சுற்றி
அதுக்கப்புறம் கன்னியாகுமரி வெளியெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் போலீஸ், அதுக்கப்புறம் ஒரு ஆறாயிரம் போலீஸ் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் தியான மண்டபம் சுற்றி இருக்கிற ரெண்டாயிரம் போலீஸ் ஷிஃப்ட் டியூட்டியில் இருக்கும்போது யோசித்து பாருங்கள், உங்களுக்கு மட்டும் உணவு, உங்களுக்கு அதிகாரிக்கு மட்டும் உணவாக இருக்கும், இவங்களுக்கெல்லாம் உணவு தயாரிக்கணும்.
அப்போது இந்த இதெல்லாம் எவ்வளோ பெரிய நெருக்கடி. ஒரு கடற்கரை பிரதேசம் இவ்வளோ சுத்தமான பகுதியாக இருக்கணும். இந்த இடத்துல உணவு கொடுத்து நீங்கள் மற்ற சுற்றுலா பயணிகள் வந்து சாப்பிட்டு தூக்கி போடுறாங்கன்னா கூட பரவாயில்ல, இந்த இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு போலீஸ் பணியாளர்களுக்கு உங்களை பாதுகாக்க வந்த அதிகாரிகளுக்கு கொடுக்கணும் ஒன்று. அடுத்து நான்கு கட்ட பாதுகாப்பு கடல் வெளியில். முதல்ல நேவி, ஆறு போர்க்கப்பல்கள் வந்திருப்பதாக தகவல். அதில் இந்த தமிழ்நாட்டில் வந்து ஸ்பெஷல் கமாண்டோஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மார்கோஸ்ன்னு சொல்கிறாங்க, சி கமாண்டோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மார்கோஸ் பயிற்சி பெற்ற கமாண்டோக்கள் முப்பது பேர் வந்திருக்காங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மார்கோஸ் கமாண்டோக்கள் வந்திருப்பதாக நீங்கள் செய்தியில் படிச்சிருப்பீங்களா?
இல்லை.
நானும் படித்ததில்லை. நானும் முப்பத்தி ஒரு வருஷமாக நான் பத்திரிகை துறையில் இருக்கிறேன். மார்கோஸ் கமாண்டோக்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள், இல்லை இங்கே பயிற்சி எடுத்தார்கள், அல்லது இங்கே பாதுகாப்பு வந்தார்கள், இது வரைக்கும் நான் பார்க்கல. ஆறு போர்க்கப்பல்ல அவங்க வந்து பாதுகாக்கிறாங்க. இது இல்லாமல் நம்ம coastal guard, marine police, Sandeep Mittal A D G P தலைமையில் ஒரு போலீஸ், லோக்கல் ஐஜி, இவ்வளோ பேர் வந்து பாதுகாப்பு கொடுத்து அங்கே எங்கே கன்னியாகுமரி மக்கள் எப்படி நிம்மதி இழந்திருப்பார்கள். அது கன்னியாகுமரி சின்ன ஊர், பக்கத்தில் இருக்கிற நாகர்கோவில் கூட பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இதை கவரேஜ் பண்ணுறதுக்காக வந்த மீடியா வந்து இப்போ அலௌடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாகர்கோவிலில் ரூம் போட்டிருக்காங்க. இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா சேனல்களிலும் வந்து ஒரு நிருபர், கேமராமேன், ஒரு அசிஸ்டன்ட். யோசித்து பாருங்க, நாகர்கோவில், திருவனந்தபுரம், இவங்கெல்லாம் அலை பாய்வாங்க எடுப்பதற்கு. உண்மையிலே எடுப்பதற்கு அனுமதி கிடைக்காது என்றுதான் நான் நம்புகிறேன். ஏன்னா கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, கலெக்டர் கிட்ட திமுக மனு கொடுத்துருக்கு. அந்த கலெக்டர் ஸ்ரீதர் சொல்றாரு அது தனிப்பட்ட விஜயங்கிறார், இது தேர்தலுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறார், அவங்க அனுமதி வாங்கல, இது தனிப்பட்ட விஷயங்கிறார். இது எத்தனை பெரிய மோசடி. இந்த கலெக்டர் வந்து தமிழக அரசு சும்மா விடுவாங்களா அப்படின்னா சும்மா தான் விடுவாங்க. திமுக அரசாங்கம் சும்மா விடும். ப சிதம்பரம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் வெற்றி பெற்றார். அந்த கலெக்டர் வந்து ஒரு பன்சால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பன்சாலை தூக்கி அடிச்சாங்க. இந்த அம்மா இந்த தைரியம் திமுக இருக்கான்னு தெரியல எனக்கு, அது வேற விஷயம். ஆனா நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு தேர்தல் நடைமுறை இருக்கும்போது அந்த மாவட்ட அதிகாரி இப்படிப்பட்ட விஷயங்களை நடக்கக்கூடாதுன்னு ஒரு தைரியமா சொன்னா அவர் கலெக்டர், அவர் பாவம் ஆந்திரா சேர்ந்தவர், அவருக்கு என்ன மிரட்டல் இருந்தோ நமக்கு தெரியாது.
கேட்ட
அதனால இத்தனை பாதுகாப்புக்கு மத்தியில் ஒரு ஒரு தியானம் என்று சொல்வது அதற்கு பேர் தியானமே இல்லை.
இத்தனை கலைபரத்துக்கு மத்தியில் தியானம் பண்ண முடியுமா சார்? உண்மையாவே
நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு ஏசி, உங்களுக்கு இவ்வளோ பாதுகாப்பு, அதுக்கு பேர் தியானமா? நீங்கள் உங்களுடைய பங்களாவில் ஏதோ ஒரு வீட்டில் இருக்கீங்க, உள்ளுக்குள்ளே போய் ரூமில் காசு சாத்திட்டு தியானம் பண்ணிங்கன்னா வெளியே தெரியாது. அது உண்மையிலே தியானம். நீங்கள் உங்களுக்காக இத்தனை பிரத்யேக ஏற்பாடுகள் செய்தால் அது உங்களுக்கு தெரியாமல் இருக்க போகிறதில்ல.
கண்டிப்பாக தெரியும்.
நீங்கள் தியானம் செய்வதற்காக ஆறு போர்க்கப்பல், ஆறாயிரம் போலீஸு, ஏ ரெண்டு ஏசி ரூமு, உங்களுக்கு தனி கிச்சன். கேட்டால் வெறும் இளநீர் சாப்பிடுவார், வெறும் நீராகாரம் சாப்பிடு சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து தியானம் இருக்கிறதுக்கு நான் என்ன கேட்குறேன், டெல்லியில் உங்களுக்கு வீடு இல்லை, அங்கே பங்களா இல்லை, எவ்வளோ பாதுகாப்பான அம்சம் இருக்குது, அங்கே தியானம் பண்ணலாமே, யாரா கேட்க போகிறாங்களா? ஸோ இங்கே இங்கே இருக்கிற வியாபாரத்தை கெடுத்து, அதுவும் கடைசி இந்த மாதம் வந்து மே மாதம் முடிகிற தருவாயில் எத்தனை மக்கள் சுற்றுலாவுக்காக திட்டம் போட்டு வச்சுருப்பாங்க.
ம்
இன்றைக்கி இருக்கிற டிவியில் வந்துடுச்சுல, வடமாநில மக்களே வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க, எங்களை அலோவ் பண்ணுங்கன்னு.
கிட்டத்தட்ட பதினேழு கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போது அந்த கடற்கரை பகுதியை க்ளோஸ் பண்ணிட்டா வட மாநிலங்களில் எங்கேருந்தோ வருவாங்க. உத்தரப்பிரதேசத்துலேருந்து வரலாம், அவர் போட்டியிடுகிற வாரணாசி தொகுதியிலேருந்து வரலாம், மேற்கு வங்கத்தில் வரலாம், பீகாரில் வரலாம், ராஜ எல்லா இடங்களிலிருந்து வருகிறவர்கள் மீண்டும் ஒரு முறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பாக இருக்காது.
இதற்காக செலவு செஞ்சு வந்துட்டாங்க. அப்போது இதையெல்லாம் கணக்கில் வைத்து கொண்டு ஒரு அரசியல் தலைவர் என்ன முடிவெடுத்திருக்க வேண்டும்? நீங்கள் தியானம் இருப்பது என்பது தனிப்பட்ட விஷயம், நான் மறுக்கலை. அதுக்கு உங்கள் வீடு தான் சரியாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு அஞ்சு நட்சத்திர ஹோட்டல் எடுத்துங்க, ஆனால் அதுக்கு பணத்தை மட்டும் கரெக்டாக கட்டிடுங்க. இந்த கர்நாடகாவில் ஒரு எண்பது லட்சம் பாக்கி மாதிரி வைக்காமல் ஏதாவது ஒரு நட்சத்திர ஹோட்டலில் கூட இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இப்படி ஒரு பண்ணுவது உண்மையிலே வந்து கண்டிக்கத்தக்கது.
நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களோட பயன்படுத்துவதற்கு மிக்க நன்றி.